Hi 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 friends, hi, good morning, welcome back to my channel, my Facebook family Durga Devi K. Hi, நான் உங்கள் துர்கா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எல்லாரும் சீக்கிரம் லைவ் வாங்க. Hi hi mister Srikanth. ஏன் யூடியூப் லைவே வந்ததில்ல மிஸ்டர் ஸ்ரீகாந்த்? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா இல்லையா? Hi mister Dhanapal, hello. தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே, அங்கே பாட்டு ஓடுது. ஓகே, ஹாய் ஜல் ஜல் கொல் சவுண்ட் கேக்குதா? கொஞ்சம் பிஸியா? ஓகே. தேடாமல் தேடி கிடைத்தது இங்கே, இங்கே ஒரு இன்பம் வந்து நிறைய, எப்போது என் உண்மை நிலை அறிய, தங்காமலும் தூங்காமலும் நாள் செல்லுதே, நில்லாமலே நித்தம் வரும் கனவு கொல்லாமல் கொல்ல, சுகம் என் என்று சொல்ல, நீ துணை வர வேண்டும், நீண்ட வழி என் பயணம். ஓ ஹாய் ஹாய். ஐயோ ஏங்க, hi mister Gokul, yeah hi. என்னாச்சு அந்த லீ ரீல்ஸ் வந்து கிளிக் பண்ணி பார்க்கும்போது இங்கிலீஷில் ஓடுது. நான் கேலரியில் வச்சுருந்தேன், சேவ் பண்ணி வச்சுருந்தேன், அதை தான் அப்லோட் பண்ணேன். ஸோ கேலரியில் போய் பார்க்கும்போது அது தமிழில் பேசுது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டாக்கிங். இது என்னன்னா இப்படி ஆயிடுச்சு. ஸோ அதே இன்னைக்கு ஏதோ பட் காமெடியாக இருக்கு எனக்கே பார்க்கும்போது. கரெக்டாக அந்த ஃபீமேல் வேர்ஷன் பேசும்போது கரெக்டாக அந்த ஃபீமேல் வேர்ஷன் கரெக்டாக பேசுது, மேல் வேர்ஷன் பேசும்போது கரெக்டாக மேல் பேசுது. கரெக்டாக அது வாய்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது. அப்படியே இங்கிலீஷில் மாறிடுச்சு போல். ஓகே, ஹாய், வணக்கம். Hi mister Sundar, hi mister Jayakumar, hi mister Deena, hello. Instagram I D strawberry Arjun ரீடிங்கா, Facebook I D Durga Devi K.
ஓகே, உங்கள் குரல் super. Thank you thank you. உங்ககிட்ட இருக்க ஹைலைட் என்னன்னு தெரியுமா? யா சொல்லுங்க. Hi mister Tiruppur Antony. Hi mister Senthil. எல்லாம் பார்த்தேன் அந்த வீடியோ பார்த்தேன். ஐயோ காமெடி பண்ணி வச்சிருக்கேன். எங்க என் கேலரியில இருந்து தாங்க நான் அதை ஆல்ரெடி நான் அதை சென்ட் பண்ணேன். இன்னைக்கு போஸ்ட் பண்ணதே கேலரியில இருக்க வீடியோஸ் தான். ஸோ கேலரியில இப்போ நான் போய் பார்க்குறேன், அது தமிழ்ல தான் பேசுது. இது எப்படி இப்படி இங்கிலீஷ்ல கன்வெர்ட் ஆச்சுன்னு எனக்கே புரியல. இன்னைக்கு ஏதோ பயங்கரம் பண்ணி வச்சிருக்கேன். அச்சோ அச்சோ, சரியான காமெடி. அடுத்த லைன் என்ன தெரியுமா பாட்டு ஓடுது இருங்க. மனதிலே உள்ளோரு நினைவுகள் மலர்ந்ததே, முத்தான கனவுகள் பிறந்ததே, நாளை தேகம் எப்போது வருகிறது தென்றல், உன் மீது அழுகுது மோகம், உன் மேனி வருகிறது முன்னே. லைன் ஓடுது. ஓகே, ஹாய் டார்லிங், ரொம்ப அழகா இருக்கணும். Thank you thank you so much. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Strawberry Arjun Reddy official Instagram I D strawberry Arjun Reddy, Facebook I D Durga Devi K. Vinayagar Chaturthi வாழ்த்துக்கள் யா. எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Okay, YouTube channel name strawberry Arjun D D official, Facebook I D Durga Devi K. Okay, Instagram I D strawberry Arjun D D. Okay, எல்லாரும் மறக்காம போய் ஃபாலோ பண்ணிடுங்க. Okay, next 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 live அப்போ தான் வர முடியும். Okay, Instagram I D strawberry Arjun டிடிங்க, Facebook I D Durga Devi K. Hi hello வணக்கம். இன்ஸ்டாகிராம் ஐடி ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடிங்க, Facebook I D Durga Devi K. Hello hi hi வணக்கம். இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து gold live, diamond live, platinum live எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram I D strawberry Arjun D D, Facebook I D Durga Devi K. Okay, இனி விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேங்க மிஸ்டர் உன்னிகிருஷ்ணன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi friend, good afternoon. Afternoon ஆயிடுச்சா? ஆமாங்க, மணி ஒன்று. Okay, hi hi, good afternoon, good afternoon எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நீங்கள் சொல்லாமே இருந்ததுன்னா இன்னும் பார்த்துருக்கே மாட்டேன். ம் ஆமாம், பார்த்துருக்கே மாட்டேன். எப்பயாச்சும் அம்மா பார்த்து சொல்லியிருந்துருப்பாங்க. Instagram I D strawberry Arjun D D. Hi mister Nagaraj. YouTube live timing வந்து அப்புறமா வரேங்க. டைமிங் தெரில எனக்கு. டைம் முடிச்சுட்டு வரேன். ஓகே, நான் இந்த ரீல்ஸ்லாம் எடுக்கணும், எடுத்து முடிச்சுட்டு வரேன். ம் Hi mister Mahesh. Hi mister Prabha. Hi hi mister Selvaraj. Hi mister Pavin. உங்கள் அழகின் ரகசி ரசிகன் நான். Thank you mister Raj. Hi, Vinayagar Chaturthi வாழ்த்துக்கள். Thank you. Hi mister Mani. Hi. தாய் தந்தையே தெய்வமே. நான் சூப்பருங்க. Okay, hi mister Muneeswaran. Lunch time வந்துருச்சு, மதியம் ஆனதே தெரியல போலே. ஆமாம், லைவ் வந்தனால எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. Very nice. Hi, reels நல்லா இருக்கா? தேங்க்யூங்க. ஹாய் மிஸ்டர் மணி மாணிக் பாஷாவா? ம் நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. ஓகே, ஹாய். பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, டபுள் டச் பண்ணிக்கோங்க. ஓகே, டூ தேர்ட்டி டூ தேர்ட்டிக்கு வர முடியும். டூ தேர்ட்டி போகணுமா நீங்கள்? சரி சாரி, டூ தேர்ட்டிக்கு அப்புறம் ஃப்ரீ சொல்கிறீங்களா? சரி ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி ஸ்ட்ராபெரி அர்ஜுன் ரீடிங்கா, ஃபேஸ்புக் ஐடி துர்கா தேவிக்கு. துர்கா தேவி இயற்கையிலேயே அழகு. தேங்க்யூங்க. Hi mister Ashiq. Hi hi mister Raju. Hi.
எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Okay, membership இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Instagram I D Strawberry Arjun D D, Facebook I D Durga தேவிக்கு. ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு டூ தேர்ட்டிக்கு ஏற முடியுமா? ஆ சரி, ஓகே, ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க? Thank you, thank you so much. Hi, Instagram I D Strawberry Arjun டிடிங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, மறந்துடாதீங்க. திருவண்ணாமலை வந்திருக்கீங்களா? இல்லைங்க, நான் வந்ததே இல்லை. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை திருவண்ணாமலை வரணும்னு. ஓகே, கடவுள் எப்போ கொடுத்து வைக்கிறாருன்னு பார்ப்போம். வரணும் கண்டிப்பாக. ஓகேங்க, சரி, ஓகே, டாட்டா பை பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. ஸோ டாட்டா பை பாய் சொல்லிடலாம். நான் நெக்ஸ்ட் அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு லைவ் வரேன். ஓகேவா? ஆ okay, tata bye bye, see you, thanks for your coming. Bye bye bye, see you in the next live. Bye bye.